வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம் இன்னைக்கு வெண்பொங்கல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வெண்பொங்கல் செய்கிறதுக்கு நான் அரை கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு அரை கப் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றாவே போட்டு நல்லா அலம்பிட்டு தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேன். நல்லா வேக வச்சு அதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வேக வச்சுருக்கேன். நல்லா குழைய வேக விடுங்க. நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வாங்க நாம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இது வெறும் பாத்திரத்தில் தான் வேக வச்சுருக்கேன், குக்கரில் வேக வைக்கல. தண்ணி வந்து ஒரு 7 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கப் அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒரு கப் ஆகுது. இதுக்கு 7 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தலை தலைன்னு இருக்கணும், இந்த மாதிரி தான் இருக்கணும். அதனால ரொம்ப கெட்டியாகிடக்கூடாது. அதனால் 7 டம்ளர் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் ரவையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இது அடுப்பில் வைங்க. வாங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்னென்னு. ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னடா அது ரவை சேர்க்குறோன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் பட்ன ரவை இல்லை சாதா அரிசி ரவை கூட சேர்க்கலாம் ஒரு ஸ்பூன். ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். வாங்க அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது பொங்கல் தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். 1/4 துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 7-8 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு கொஞ்சம் சீரகம் ரெண்டுத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நாம் வந்து பொடி பண்ணி போட்டோக்கானா சின்ன பசங்களாம் அதை எடுத்துகிட்டு சாப்பிட மாட்டாங்க, அது அப்படியே ரைஸோடையே போயிடும். இல்லைன்னா சிலர் அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நான் மிளகையும் சீரகத்தையும் கொஞ்சம் பொடி பண்ணியும் வச்சுருக்கேன். ஒரு 4-5 முழு மிளகும் கூட போடுவேன் தெரியறதுக்காக. இதுதான் தாளிப்புக்கான பொருள். வாங்க இப்போ நாம் இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் 1/4 கப் அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் கலந்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நாம் எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் இதில் போட்டுடலாம். பொங்கலுக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் விட்டால் தான் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லுமே நெய்யிலே பொங்கல் செஞ்சாக்கா திகட்டிடும். அதனால் நான் எண்ணெயும் நெய்யும் கலந்து தான் விட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய் வேணும்னாலும் விடுங்க, அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சாதான் மிளகெல்லாம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா மிளகு நல்லா இருக்காது, அப்படியே மெதுவாக இருக்கும். இதுனா நல்லா கிறிஸ்பியாக பொங்கலில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நாம் நறுக்கி வச்ச பொருளெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை வேக வச்ச அந்த சாதத்தோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், வேக வச்ச சாதத்தில் இந்த நாம் தாளித்த பொருளை விட்டாச்சு. இப்போ இதை நல்லா நாம் கலரி கொடுத்துக்கலாம். நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. நல்லா கலரிட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வைங்க. சுவையான நல்ல பொங்கல் தலை தலைன்னு இதே மாதிரியே இருக்குங்க. நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் கெட்டியாகாது. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சுவையான பொங்கல் ரெடி. 5 மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் அடுப்பை அமுத்திடுங்க. சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பாருங்கள், அருமையான வெண்பொங்கல் ரெடி. இந்த மெத்தட்லேயும் செஞ்சு பாருங்கள். நிறைய மெத்தட் இருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு மெத்தடாக காட்டுறேன். அந்த ஒரு மெத்தடில் தான் இந்த மாதிரி பொங்கல் செய்கிறது. நான் இன்னொரு மெத்தடை இன்னொரு வாட்டி உங்களுக்கு நான் அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப அருமையாக இருக்கும். ஆறின உடனே ஓரளவு கெட்டியாகும், பட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையான பொங்கல், உங்களுக்கு ரொம்ப சுவையான பொங்கல் ரெடி.